வணக்கம், நான் உங்கள் இனிய நண்பன் VELAYUTHAM ASWIN பேசுகிறேன். இந்த வீடியோவை கடைசி வரை பார்க்கவும். To view this in English, just type in the Google VELAYUTHAM ASWIN. நமது சேனலை பார்க்க VELAYUTHAM ASWIN அப்படின்னு கூகுளில் டைப் செய்யவும். இந்த வீடியோவின் டெஸ்கிரிப்ஷன் காலத்தில் டெலகிராம் லிங்க் கொடுத்திருக்கிறேன், பார்த்து பயன்பெறுங்கள். நமது சேனலின் பிளேலிஸ்ட்டு பார்த்து நான் பேசியிருக்கிற தலைப்பில் உங்களுக்கு தேவையான வீடியோ தேர்ந்தெடுத்து பாருங்கள். வங்கி சம்பந்தமான உங்கள் கேள்விகளுக்கு பதிலளித்திருக்கிறேன். கூகுளில் VELAYUTHAM ASWIN dot blogspot dot com type செய்யவும் அல்லது இந்த வீடியோவின் டெஸ்கிரிப்ஷன் காலத்தில் லிங்க் கொடுத்திருக்கிறேன், பார்த்து பயன்பெறுங்கள். அதாவது ப்ராப்பர்ட்டி வந்து ஏலத்துக்கு வந்துருங்க. அந்த ப்ராப்பர்ட்டி ஃபோட்டோஸ் கொடுத்துருக்கேன், பாருங்கள். இது வந்து அடுக்குமாடி தான், ஃப்ளாட்டு தான். கட்டப்பட்ட பகுதி வந்து ஐநூற்றி அறுபத்தி மூணு சதுரடி பில்டப் ஏரியா. யூடிஎஸ் வந்து இரநூத்தி ஐம்பத்தோரு சதுரடி, ரெண்டாவது தளத்தில் இருக்குது. அன்னை இந்திரா நகர், பீர்க்கன்கரனை. வங்கி கோட் பண்ணியிருக்கிற ப்ரைஸ் வந்து பத்தொம்பது லட்சம். ஏல தேதி வந்து இருபத்தொன்று மே ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு. அதாவது கட்டப்பட்ட பகுதி ஐநூற்றி அறுபத்தி மூணு சதுரடி, யூடிஎஸ் இரநூத்தி ஐம்பத்தொன்று, ரெண்டாவது ஃப்ளோரு, அன்னை இந்திரா நகர், பீர்க்கன்கரனை. வங்கி விலை பத்தொம்பது லட்சம். ஏழு தேதி இருபத்தொன்று மே ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு. இந்த சொத்திற்கு வங்கி கடன் ஏற்பாடு செய்து தருகிறோம். இந்த சொத்து வேணுங்கிறவங்க இம்மிடியட்டாக அலை அலையுங்கள் என்னை. எட்டு ஒன்று ரெண்டு ரெண்டு நாலு ஒன்று நாலு ஆறு அஞ்சு ரெண்டு. மறுபடியும் சொல்கிறேன் என்னுடைய ஃபோன் நம்பரை எட்டு ஒன்று ரெண்டு ரெண்டு நாலு ஒன்று நாலு ஆறு அஞ்சு ரெண்டு. சில நேரங்களில் சொத்து ஏலத்தில் போகாமல் போகாமல் இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அந்த மாதிரி நேரத்தில் அந்த ஏலத்தை கேன்சல் பண்ணிட்டு இன்னொரு முறை அந்த ப்ராப்பர்ட்டியை கொண்டு வருவாங்க. ஸோ அதனால் உங்களுக்கு ஏல தேதி முடிஞ்ச பிறகு கூட அந்த ப்ராப்பர்ட்டி இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. இருக்கான்னு ஃபோன் பண்ணி செக் பண்ணிங்க. உங்களுக்கு எந்த ஏரியாவில் வேணுமோ அதை அட்வான்ஸாக புக் பண்ணி வச்சிங்கன்னா வரும்போது நான் சொல்கிறேன். நன்றி. இந்த வீடியோவிற்கு ஒரு லைக் போடலாமே நண்பா. நன்றி, வணக்கம். மீண்டும் அடுத்த வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன்.